நண்பர்களே, நாம் இன்றைக்கி சொரக்காயில் சாதம் செய்ய போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நமக்கு வந்து அரிசி. நான் வந்து இப்போ வந்து ஜீரக சம்பா அரிசி வந்து ஒரு டம்ளர், சின்ன டம்ளர் நூற்றி ஐம்பதில் எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் பாதி அளவுக்கு காராமணி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சுரக்காய், சின்ன இந்த ஒரு டம்ளருக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சுரக்காய் எடுத்துக்கோங்க. பூண்டு ரெண்டு ப ரெண்டு எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா, அதாவது அரிசி கம்மியாக இருக்கிறதுனால நான் ஒரு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம், மூணு தக்காளிங்க. இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கணுங்க. இந்த காராமணியை வந்து நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ செய்முறையை நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தை வந்து பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கிட்டேன். பூண்டு வந்து நல்லா உரித்து சின்ன உரலில் போட்டு நல்லா இடித்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகாவையும் நல்லா அரிஞ்சு கீரி எடுத்து வச்சுருக்கேன். சுரக்காய் வந்து நல்லா இந்த மாதிரி பெருசு பெருசாக அரிஞ்சு எடுத்துக்கோங்க, அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த காராமணியை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரெண்டு மணி நேரம், அதாவது வறுத்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊற வச்சு நீங்கள் வேக வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். அப்படி வறுக்கலை அப்படின்னா நீங்கள் அதை பிளான் பண்ணிட்டீங்க, நாளைக்கு தான் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நைட்டே கூட ஊற வச்சுட்டு காலையில் ஒரு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். நான் வந்து இந்த காராமணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் ஊற வச்சுருந்தேன். நமக்கு தேவையான அளவுக்கு காராமணி எடுத்துகிட்டு மீதியை வந்து நான் வந்து சுண்டலாக வந்து தாளிச்சிட்டேங்க. பாருங்கள், இந்த மாதிரி சுண்டலாக தாளித்து வச்சுட்டேன். இப்போ இது வந்து நம்ம ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு வந்து மதியம் வந்து ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து விடலாம். அதனால் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு சுண்டல் தாளித்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு ரெண்டு டம்ளர் இல்லை ரெண்டரை டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. அந்த தண்ணிக்கு நான் என்ன செஞ்சேன்னா, காராமணி தண்ணி வேக வச்சோம் இல்லைங்களா, அதையே வந்து நான் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த தண்ணியே வந்து நம்ம தாளித்து வேக வைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். இதில் உப்பு போட்டு வேக வச்சதுனால நம்ம உப்பு வந்து எல்லாத்தையும் சேர்த்துட்டு வாயில் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாங்க. அதனால் காராமணி வடி வேக வச்ச தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடுகு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் எல்ஜி பெருங்காயம் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை கட்டி பெருங்காயம் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வந்து ஒரு சின்ன கால் ஒரு கால் டீஸ்பூன் வந்து வெறும் மிளகாய், ஆச்சி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து சாம்பார் மிளகாத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் எடுத்துருக்கேங்க. பச்சை மிளகா இருக்கிறதுனால காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், குக்கர் வச்சு கொஞ்சம் காயட்டோன்னு நமக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம எடுத்து வச்ச கடுகும் சீரகமும் போட்டுருங்க. அது பொரியட்டோன்னு மீதியெல்லாம் போடலாம். பாருங்கள், கடுகும் சீரகமும் பொரியுது. இந்த நேரத்தில் பூண்டு, நசுக்கி வச்ச பூண்டை போட்டுருங்க.
இதை நல்லா விதக்குங்க. நம்ம பெருங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம். நல்லா கொஞ்சம் நேரம் விதங்கட்டும். பாருங்கள், கொஞ்சம் சுக்கு ஆட் பண்ணுறேன். ஏன் சுக்கு ஆட் பண்ணுறோன்னாக்கா காராமணி வந்து கொஞ்சம் நமக்கு வந்து உடம்புக்கு வந்து வாயு வாயு பிடிக்கும் இல்லைங்களா, அதனால கொஞ்சம் சுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நெய் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது காராமணி வேக வச்ச தண்ணிங்க. அந்த தண்ணியை வந்து நான் ஒரு டம்ளர் ஊற்றி இப்போ நான் மூடி போட்டு ஒரு விசில் விட்டுறேங்க. பாருங்கள், தாளித்து நல்லா ஒரு விசில் விட்டு எடுத்துட்டேன். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற இன்னும் ஒன்றரை டம்ளர் தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதையும் வந்து நான் இதில் ஊற்றிக்கிறேன். ஊற்றி இப்போ ஒரு கொதி வந்ததும் நம்ம அரிசி போட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதி வருது. இப்போ நம்ம வந்து அரிசியை போட்டுக்கலாம். பாருங்கள், அந்த அரிசிக்கு ஒன்றுக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன் நான். அந்த சுண்டல் வடிகட்டின தண்ணியை தான் ஊற்றிருக்கேன் நான். மேற்கொண்டு நான் எந்த தண்ணியும் ஊற்றலை. இப்போ நான் குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிடுறேங்க. பாருங்கள், மூணு விசில் எடுத்து மூணு விசில் வந்ததும் இறக்கிட்டேன். அருமையான காராமணி சுரக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது நம்ம டிஃபன் பாக்ஸுக்கும் நல்ல ஒரு ப்ரிப்ரேஷனுங்க.